ஹாய் மக்களே, welcome to A V promoter channel. இன்னைக்கு நாம நம்ம தூத்துக்குடி மாநகராட்சியில் ரெண்டே முக்கால் சென்டில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணியிருக்கிற டூ பிஹெச்கே வீடு தான் பார்க்க போகிறோம். வீடோட ரேட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் பேசிக்கிட்டலாம், நெகஷபிள் தான். போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னுக்கு ஒம்பது புள்ளி ரெண்டு சைஸில் உங்களுக்கு போர்ட்டிகோ நல்லா பிக் சைஸாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஹால் பார்ப்போம். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்குறாங்க. T V unit plus fall ceiling நல்ல பிரம்மாண்டமாக உங்களுக்கு இந்த வீடு உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் ரூம் பார்ப்போம். ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு ஒம்பதே காலுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடும். இதிலே ஒரு டாய்லெட் ஒன்று ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு ஏழே கால்ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயுமே நீங்கள் டைனிங் ஹாலுக்கும் யூஸ் பண்ணிக்கிடலாம். மாடலர் கிச்சன் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ரூம் இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் ஃபுல் ஃபர்னிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டை பொறுத்தவரை வந்து பில்டிங் அப்ரூவல், பிளாட் அப்ரூவல் ரெண்டுமே இருக்குது. north ஃபேஸிங் பார்த்து இருக்குது இந்த வீடு. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தூத்துக்குடி மாநகராட்சியில் பழைய வீடுகள், புதிய வீடுகள், வீட்டு மனைகள் வாங்க விற்க ஏவி ப்ரொமோட்டர்ஸ். நன்றி, வணக்கம் மக்களே.